Hello guys, welcome to Recap. இப்போ வந்து பார்க்கும்போது பார்ட் ஃபார்ட்டி நைன் தான் கைஸ் பார்க்க போகிறோம். இல்லை வாழன் பேசும் சாப்டருக்குள்ளே போகலாம் கைஸ். இந்த சாப்டர் ஸ்டார்டிங்கில் இம்மோர்டல் நெக்ரோமான்சர் இருந்துட்டு அந்த ஈசாக் அவனை நான் சும்மா சாதாரணமாக நினச்சேன், ஆனால் அவன் எடுத்தோன்னே எனக்கே ஸ்கெட்சு போட்டான். இனி அவனை விட்டுட்டு இருந்தோம்னா நம்ம உயிருக்கு ஆபத்து, அதனால் அவனை ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு பேரையும் வந்து ஸ்கெட்சு போட்டு தூக்கிடலாம். முதல்ல நான் போய் ஒரு இற மாதிரி அவன் கண்ணுக்கு வந்து அவனை எப்படியாவது அந்த ட்ராப்பில் சிக்க வைக்கிறதுக்கு நான் வந்து இற மாதிரி போகிறேன், நீ பின்னாடி வந்து அவனை அடித்து தூக்கிடு, ஏன்னா நீ அவன் கண்ணுக்கு தெரிய மாட்ட, ஏதாவது பேசி தொலை, ஓ மறந்துட்டேன் உன்னால் பேச முடியாதுல்ல அப்படின்னு சொல்லும் போது தான் வந்து அந்த ஹெல்மெட்டை வந்து கழட்டுறான். யாருன்னு பார்த்தா அப்புறம் நம்ம ஸ்வாட்ஸ்மேன் அவன் தான் வந்து அவன் வந்துட்டு ரொம்ப டயர்டாக இருப்பான். ஏன்னா அந்த ஹெல்மெட் போட்டால் வந்து அதுலேருந்தே டஞ்சனுக்குள்ளே என்ட்ரானதுலேருந்து பல நாட்கள் ஓடி இருக்கும். அந்த நாட்களை வந்து இவன் தண்ணி அப்புறம் சாப்பாடு எதுவுமே சாப்பிட்ருக்க மாட்டான். அவன் வந்துட்டு உண்மைதான் நம்ம வந்து ஈசாக்கு வந்து போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த நெக்ராமேன்ஸ் இருந்துட்டு ஈசாக் இங்கே எப்பட்றா வந்த அப்படின்னு சொல்லி அவன் கத்தும்போது இவன் திரும்பிப்பட்டு எனது வந்துட்டானா அப்படின்னு சொல்லி இவனும் திரும்பி பார்ப்பான். திரும்பி பார்த்தோன்னே இவன் நைஸாக வந்து அந்த ஹெல்மெட்டை லவுட்டிடுவான். லவுட்டிட்டு டேய் முட்டா பயல இங்கே ஈசாக்கு எப்பட்றா வருவான், மூளையை முட்டிலே வச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவன் கலாச்சிட்டு இருக்க இவன் வந்துட்டு டேய் நீ எதுக்குடா பிட்ரே பண்ணுறியா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓ அப்படியா சரி நான் பிட்ரே பண்ண இப்போ நீ என்ன பிடுங்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கே இருக்கிற எல்லா ஸ்கெல்டன்ஸையுமே வந்து அவனை நோக்கி ஏவி விட்டுருவான். அப்படி ஏவி விட்டுட்டு இவன் அங்கேருந்து போயிடுவான் கைஸ். அப்படி போய் இப்போ சீன் அங்கே கட் ஆகுது. ஹீரோ வந்து ஒரு மரக்கிளை எல்லாத்தையும் அங்கே வந்து உடச்சி விட்டுக்கிட்டே வருவார். இந்த ஜின்னா பார்த்துட்டு எப்பா நீ எதுக்குப்பா வந்து இந்த மாதிரி யாரையாவது வர வைக்கிறதுக்கான க்ளூ கொடுக்குறியேனா அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் ஆமாம் இங்கே ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு கஸ்டமர் வர போகிறான் அப்படின்னு சொல்லும்போது ஜின்னா வந்துட்டு கஸ்டமரா டஞ்சனுக்குள்ள உனக்கு எவன்டா கஸ்டமரு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஓ வந்துட்டான் பாரு அப்படின்னு சொல்லி இவன் திரும்பி பார்த்தா அங்கே ஒருத்தர் நடந்து வந்துட்டு இருப்பான். யாருன்னு பார்த்தா நம்ம நெக்ராமென்சரு. அவன் வந்து இருந்துட்டு அந்த ஹெல்மெட் இருக்குதுல்ல அதை வந்து ஹீரோ கிட்ட தூக்கி போடுவான். தூக்கி போட்டோடனே ஜின்னா வந்துட்டு இது ஒரு லெஜண்டரி ஐட்டம், இது எப்படி உனக்கு கிடச்சிது அப்படின்னு சொல்லும்போது அந்த நெக்ராமென்சர் வந்துட்டு இங்கே பார்த்தியா நான் நீ சொன்ன மாதிரியே வந்து அந்த ஹெல்மெட்டை நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன், இப்போ வந்து அவனால் இன்விசிபிளாக வந்து எல்லா பக்கமும் வந்து சுற்றிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஜின்னா இருந்து எடுத்துகிட்டு அந்த பவரையெல்லாம் பார்த்துட்டு இருப்பான். அந்த ஹெல்மெட்டுக்கு வந்து இது ஒரு லெஜண்டரி ஐட்டம், இது போட்டால் வந்து நம்ம ப்ரெசன்ஸையே மறைக்கிற அளவுக்கு வந்து இது அந்த அளவுக்கு ஒரு எபிலிட்டி வந்து கொடுக்கும். ஆனால் இதுக்கு பெனால்ட்டி என்னென்னா இது போட்டால் நம்ம தண்ணி குடிக்க முடியாது, சாப்பிட முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தான் வந்து ஒருத்தர்னால இது யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அந்த பெனால்ட்டியில் எழுதியிருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஜின்னா வந்துட்டு சரி இப்போ இது கொடுக்கலாம் இல்லைன்னா அப்படின்னு சொல்லும் போது அந்த நெக்ராமன்ஸ் இருந்துட்டு இங்கே பாரு நான் வந்து அந்த ஹெல்மெட் எடுத்து வந்துட்டேன், அதனால் நீ வந்து என்னை கொல்லாத, இங்கே இருந்தாலும் சரி வெளியில் இருந்தாலும் சரி நீ வந்து என்னை கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் ஹீரோ கிட்ட கேட்டுருக்க. ஜின்னா வந்துட்டு சரி உன்னோட டீமில் மற்றவங்கள இருந்தாங்களா அவங்கள என்னடா பண்ண அப்படின்னு இருக்கும்போது அவன் வந்துட்டு ஓ அவங்களா அவங்கள நான் எமன்கிட்ட அனுப்பிச்சு வச்சிட்டேன்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவன் ரொம்ப கொடூரமாக இருக்கிறான், இவனோட ஓன் டீம் மட்டுமே வந்து இப்படி பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி ஜின்னா சத்தம் போட்டுருக்க.
ஹீரோ வந்துட்டு சரி நான் உன்னை கொல்லவெல்லாம் மாட்டேன், அதுக்கு பதிலாக உன் கையில் போட்டிருக்கேன் அந்த ஹேடிஸ் ரிங் அதை என்கிட்ட குடுறா அப்படின்னு சொல்லும்போது அவன் கழட்டி கொடுப்பான். கொடுக்கும்போது டேய் நீ சரியான திருவாத்தானா இருக்கிறடா, உன்னை வந்து என்னால் ஏமாற்றவே முடியல அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிகிட்டு இருக்க. இப்போ சீனங்கட்டது கைஸ். இப்போ சீனங்கட்டை டஞ்சன்லேருந்து வேறு இடத்துக்குள்ள ஒரு வேற ஒரு இடத்துக்கு போது பார்த்தா அந்த ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் தான் வந்து தெரிச்சு ஓடிட்டு இருப்பான். அவன் வந்து இந்த மாதிரி சொல்லிகிட்டே போயிட்டு இருப்பான். நான் வந்து எப்படியோ கஷ்டப்பட்டு வந்து அந்த ஸ்கெல்டன்ஸ் அந்த எலும்பு கோட்டை எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் சமாளிச்சிட்டேன், ஆனால் என்னதான் இருந்தாலும் இந்த டஞ்சன் வந்து சர்வே பண்ணுறது ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டு இருக்கும்போது ஒரு மங்கீஸ் வந்து அட்டாக் பண்ணும். இவன் வந்துட்டு இந்த க இந்த நேரத்தில் இந்த கரும்பு பிடிச்ச குரங்கு எங்கேருந்து சொல்லிட்டு அது எல்லாத்தையும் அசால்ட்டாக வெட்டி தள்ளிகிட்டே போயிட்டு இருப்பான். என்னதான் இருந்தாலும் நான் சீக்கிரமாக வந்து அவனை போட்டு தள்ளி ஆகணும், போட்டு தள்ளிட்டு முதல்ல இந்த டஞ்சன் விட்டு வெளில போகிறக்கு ஒரு பிளான் போட்டாகணும், ஏன்னா இது வந்து சிக்ஸ் ஃப்ளோர் டஞ்சன், இது ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படின்னு அவன் சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். அப்படி போயிட்டு இருக்கும்போதே வந்து இப்போ திரும்ப அங்கே சீன் கட்டாகுது கைஸ். இப்போது நைட் டைம் ஆகுது. எல்லாருமே வந்து ஒரு மாதிரி கேம்ப் சைட் மாதிரி போட்டுருக்காங்க. ஜின்னா வந்து ஓரமாக போய் பிஸ் அடிக்க போயிருக்கிறான். அப்படி பிஸ் அடிச்சுட்டு இருக்கும்போதே வந்து திடீர்னு ஒரு வெட்டு உழுகுது. இவன் வந்துட்டு அட கர்மம் பிடிச்சவனே வேறு இடத்துல வெட்டக்கூடாதுடா, அந்த இடத்துல தான் வெட்டுவியாடா, அதுவும் இந்த மாதிரி நேரத்தில் தான் வெட்டுவியாடான்னு சொல்லிட்டு ஜின்னா வந்து அப்படியே அவன் தலை வந்து தனியாக உருண்டு ஓடுது. அதுக்கப்புறம் இவன் வந்துட்டு நல்ல வேளை ஒருத்தனை வந்து டேக் டவுன் பண்ணிட்டேன், நீ மிச்சக்கிற அந்த ரெண்டு நாய் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சீனங்கிட்டே அவன் வந்து அந்த ஹீரோ கிட்ட போகுது. ஹீரோ வந்துட்டு இந்த மாதிரி கேம்பிங் சைடில் இருப்பார். அவர் வந்து இது ஏதோ ஃபிஷ்ஷியாக இருக்குது, எனக்கு ஏதோ சவுண்டாக கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து பார்த்தா இந்த மாதிரி அந்த ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் வந்து அவனை போட்டு தள்ளி வச்சிருக்கிறான். டே ஈசாக்கு பார்த்தியாடா, நான் அவன் கதைக்கு முடிச்சிட்டேன், மீதி இருக்கிறது நீ தான்டா, உன்னையும் வந்து முடிச்சு காட்டுறேன். டே குட்டி கொஞ்சம் நீயும் அவன் கூட சேர்ந்துட்டு தான் இருக்கியா, நீ வந்து பேராசைட் மாதிரி ஒட்டிக்கிட்ட அவன் கூட, நீ நான் வந்து நீ பிட்ரே பண்ணுவேன்னு சொல்லி எதிர்பார்த்தேன்தான்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து சரி வா ஈசாக்கு, நீ நீ ஒன்றா நீ உயிரோடு இருக்கணும் நான் உயிரோடு இருக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சண்டை கட்ட ஆரம்பிக்க இவன் டேரெக்டாக வந்து ஸ்லாஷ் பண்ண ஆரம்பிக்கும் போது ஹீரோ வந்து இந்த மாதிரி ஸ்கெல்டன் செவன் பண்ணி அவர் அட்டாக் பண்ணிட்டு இருப்பார். சைடில் வந்து இந்த நெக்ரோமான்சர் வந்து சைடில் பேக்கப் மாதிரி ஒரு சில ஸ்கெல்டன்ஸ் வந்து அனுப்பிச்சி விட்டே இருப்பான் ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. ஹீரோ வந்துட்டு என்ன சொல்கிறது, அவரும் வந்து ஒரு லெவலுக்கு தான் மேட்ச் பண்ண முடியும். ஏன்னா ஹீரோ வந்து லெவலில் ரொம்ப தள்ளி இருப்பான். அது மட்டும் இல்லாமல் ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் மார்ஷல் ஆர்ட்ஸ்லேருந்து அவன் ஹீரோவோட கொஞ்சம் டாப்பில் இருப்பான். அப்படி ஹீரோ வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது சில ஸ்கெல்டன்ஸ் எல்லாமே வந்து இவனை அட்டாக் பண்ண வருது. அப்படி அட்டாக் பண்ண வரும்போது இவன் வந்துட்டு குறுக்க நிற்காத எலும்புனுங்களான்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே வந்து வெட்டிடுறான். வெட்டின சாக்கில் பார்த்தா அது ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்லாஷாக இருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் கணக்கில் வந்து ஒரு பெரிய கேப் வந்து உருவாக்குது, நிலம் பொழக்கிற மாதிரி. இவன் வந்துட்டு என்னடா இவன் இவ்வளோ கொடூரமாக ஸ்ட்ரென்த் இருக்குதா இவனுக்கு, இந்த பரதேசினை இவன் வந்து அந்த ஹெல்மெட் போட்டுருக்குதுங்கள வந்து நேற்று என்னமோ தான் அந்த ஹெல்மெட்டுமே அவன் கழட்டுனான். அவன் இவ்வளோ நாளாக சாப்பிடவும் கிடையாது ஒன்றும் கிடையாது, எப்படி இவனுக்கு இவ்வளோ ஸ்ட்ரென்த் ஸ்டாமினா இருக்குது, ஒரு ஹியூமன் தானா இவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவன் வந்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரில, உங்களை சமாளிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குதுடா, ஆனாலும் பரவாயில்ல நான் வந்து உங்களை சமாளிச்சேன்னு சொல்லிட்டு அவன் வாயிலேருந்து ஏதோ மென்று கீழே துப்புறான். துப்புனா அது என்னென்னு பார்த்தா அது வந்து ஒரு மான்ஸ்டரோட கோரு. அது வந்து ஒரு ஐட்டம் தான், ஆனால் லெஜண்டரியாக இல்லை, ஒரு நார்மல் ஐட்டம். இது வந்து என்ன பண்ணுன்னா நம்மளோட ஸ்டாமினா வந்து டிக்ரீஸ் ஆக விடாமல் தடுத்துக்கும். ஆனால் அதுக்கு பதிலாக வந்து ஹங்கரையெல்லாம் இது போக்காது. வெறும் நம்ம ஸ்டாமினா வந்து டிக்ரீஸ் ஆகாமல் இருக்கும், ஆனால் ஹங்கரோட அப்படியே தான் இருந்துருக்கும். பசியோடு இருந்துட்டு தான் இது வந்து பசி தீக்காது. அப்படி வந்துட்டு இருக்கும்போது இவன் வந்துட்டு இவன் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தயார் பண்ணி வச்சிருப்பான்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி நெக்ரோமன்சர் சொல்லிகிட்டு இருக்க. அதுக்கு நெக்ரோமன்சர்ன்ட்டு டேய் நான் என்னை என்னன்ற நினச்ச குட்டி குஞ்சான், நான் உன்னை விட வந்து எக்ஸ்பீரியன்ஸில் ஜாஸ்தியா, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது சரி முதல்ல உன்னை ஈஷாக் ரெண்டு பேர்த்தையும் வந்து போட்டு தர்றா அப்படின்னு சொல்லி நெக்ரோமன்ஸ் வந்துட்டு நான் வந்து இப்போதைக்கு போக அவசியம் இருக்காது, ஏன்னா வந்து இந்த மாதிரி ஈஷாக் இருக்கான் அவன் பார்த்துக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நெக்ரோமன்ஸ் வந்துட்டு என்ன ஈஷாக் சாகருக்கு ரெடியா அப்படின்னு சொல்லும்போது ஹீரோன்ட்டு நான் சாக போகிறேன், நீ தான்டா சாக போகிற பாடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்னடா சொல்கிற, நான் எப்பட்றா சாவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சிரிச்சுட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே ஒரு ஸ்லாஷ் உழுகுது. பார்த்தா வந்து அவன் ரெண்டு கையும் கீழே தனியாக கழண்டு விழுது. இவன் வந்துட்டு என்னடா இது எப்பட்றா வெட்டினான் அப்படின்னு பார்த்தா நம்ம ஜின்னா அவன் வந்து அவனோட இம்மார்டல் பாடி வந்து ஆக்டிவேட் ஆகி அவன் திரும்ப உயிரோட வந்துட்டான். அதுக்கப்புறம் அவன் ஹெல்மெட் கழட்டும் போது என்னது வாய்ப்பே இல்லையே, நான் வந்து உன்னை கரெக்டாக கொன்னனே அப்படின்னு சொல்லும்போது சின்னன்ட்டு டேய் முட்டா பயல, நீ வெட்டுனதே வெட்டின, வேறு இடத்துல வெட்டிருக்கக்கூடாது, எவ்வளோ வலிச்சது தெரியுமாடா பாடு அப்படின்னு சொல்லி அவன் திட்டிகிட்டு இருக்க. அதுக்கப்புறம் ஹீரோ வந்துட்டு இப்போ நீ தான் வந்து அனாதையே சாக போகிற டஞ்சனில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவனை அப்படியே விட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு தான் இப்போ எல்லாருமே வந்து அங்கேருந்து கிளம்புற சமயத்தில் வந்து இவன் எப்படி இது வாய்ப்பே இல்லை, நான் எல்லாத்தையுமே பிளான் பண்ணி தான் வச்சேன், எப்படி இது இப்படி மாறுச்சு அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுட்டே வந்து அங்கே தரையில் வந்து நீல் டவுன் பண்ணி புஷ்பராஜ் எப்படி கடைசியில் அந்த பல்லுலேயே கடிப்பான் அது மாதிரி அவன் வந்து வாயில் வந்து அந்த கட்டானாவை கவ்விக்கிட்டு எல்லாத்தையும் வெட்ட போகிற சமயம் எல்லாருமே வந்து ஒரு ஸ்பீடாக வந்து அட்டாக் பண்ணுவாங்க. இவங்க வந்து அதை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஹீரோ வந்து கரெக்டாக அந்த ஷீல்டை வச்சு தடுத்துருவார். ஆனால் நம்ம நெக்ரோமேன்சர் அவன் உடம்பு ரெண்டாக கிழிஞ்சிரும். அதுக்கப்புறம் நெக்ரோமேன்சர்ன்ட்டு அடச்சா ஈசாக் நான் வந்து சாக சாக போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படியே உடம்பு ரெண்டாக கிழிஞ்சு விழுக. அதுக்கப்புறம் இந்த ஸ்வாட்ஸ்மேன்ட்டு இந்த இந்த லெஜண்டரி ஷீல்டு இவன் இல்லை அது இல்லைன்னு சொல்லித்தான் நான் என்கிட்ட வந்து சாலமன் ரிங் வந்து வாங்கினான், இவன் என்னை ட்ரிக் பண்ணிட்டான், இவங்ககிட்ட இது இருக்குதுன்னு நான் நினச்சி பார்க்கவே இல்லை, அவன் ரொம்ப ட்ரிக்ஸ்டராக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவே இந்த பாட்டு முடியுது கைஸ். நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ண லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க கைஸ். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணிக்க பை கைஸ்.